ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம neer paarai meen kulambu தான் வைக்க போகிறோம். அப்புறம் அப்படியே என்னோடய Sunday routine தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்புனாலே எனக்கு அன்னைக்கு சாப்பிட்றத விட அதுக்கு அடுத்த நாள் சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். அது கூட சுட சுட இட்லி வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அதனால் இப்போ இட்லிக்கு மாவு அரைக்க அரிசி தனியாக, உளுந்து வெந்தயம் தனியாக ஊற வச்சிடலாம். நம்ம எப்பயுமே ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். அரைப்படி ரேஷன் அரிசி, 150 கிராம் உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா 2-3 டைம் தண்ணியில் களைஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். ரேஷன் அரிசி களையும் போது எப்பயுமே உப்பு சேர்த்து களைஞ்சிருங்க. அப்போ தான் அதில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை போகும். நல்லா 2-3 டைம் களைஞ்சதுக்கப்புறம் அரிசியும் சரி உளுந்தும் சரி தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போது நல்லா கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணும், தண்ணி கலங்கலாக இருக்கக்கூடாது. இப்போ மணி வந்து சரியாக 9:30 ஆகுது. ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் மாவு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக மீன் வறுக்கிறதுக்கு வறுவல் மசாலா ரெடி பண்ணிடலாம். என்கிட்ட வறுவல் பொடி இல்லை, சரி அதனால் நம்மளே அம்மியில் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு 1 ஸ்பூன் மிளகு 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து அம்மியில் அரைச்சி எடுத்துகிட்ருக்கேன். இந்த அரைச்ச பொடி கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் ட்ரை சில்லி பவுடர், 1 ஸ்பூன் தனியா பவுடர், 2 டீஸ்பூன் உப்பு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இது கூட ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இந்த மீனோட தோல் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும், மசாலா ஒட்டாது. அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு பெசரிட்டு மீன் மேலே அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வறுக்கிறதுக்கு வந்து நல்லா ஃப்ளாட்டாக சப்பட்டையாக தட்டையாக இருக்க மீனாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் தோசைக்கல்ல வறுக்கும் போது ஆயில் அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரியான நீர்ப்பாறை மீன்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நல்லாவே ரிச்சாக இருக்குது. ஒரு 100 கிராம் இந்த மாதிரி ஃபிஷ்ஷில், ஆயிலி ஃபிஷ்ஷில் பார்த்திங்க அப்படின்னா 3 கிராம்ஸ் அளவுக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதாவது 3000 மில்லிகிராம். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு அடல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 250 to 500 milligrams வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எடுத்துக்கணும். ஆனால் இதில் 3000 மில்லிகிராம்ஸ் அளவுக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ஏன் அதிகமாக எடுத்துக்கணும் டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்கன்னா, இது கெட்ட கொழுப்பு, உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை நீக்குது. அதாவது ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படின்றது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு. இதை நீக்கிறதுக்கு வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததான் மீன் குழம்பு வைக்க புளி ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷான புளி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரெஷ்ஷான புளியில் பார்த்திங்க அப்படின்னா இனிப்பு புளிப்பு ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கும். ஒரு பர்ஃபெக்டான மீன் குழம்புக்கு இனிப்பு புளிப்பு உப்பு காரம் இது நாலுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ இந்த உடைச்ச புளியை ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிடலாம். சிக்கன் மட்டனை கம்பேர் பண்ணும்போது மீன் குழம்பு வைக்கிறது ரொம்பவே சுலபமான வேலை. இதை நான் எங்கள் அம்மாச்சி எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படின்னு அடுப்படிக்குள்ளே போவாங்க, 5 நிமிஷத்துலேயே வெளில வந்துடுவாங்க. கேட்டால் குழம்பு கொதிச்சிட்ருக்குன்னுவாங்க. ஏன்னா இதில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸும் நம்ம வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். வெந்தயம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு, இவ்வளோதான். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு புளி தண்ணி மிளகா பொடி சேர்த்து கொதிக்க விட்டுருவாங்க. சிலர் வந்து அரைச்சும் பண்ணுவாங்க. ரெண்டுமே டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன இந்த அரைச்சி பண்ணுற விஷயத்தில் வந்து டைம் கன்சம்ஷன் அதிகமாக இருக்கும்.
அதுதான் அதுக்கு நம்ம இப்படியே தாளிச்சு விட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு புளி தண்ணி மிளகா பொடி சேர்த்து குழம்பு கொதிக்க விட்டுறலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து குழம்புக்கு ஒரு நல்ல ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். பச்சை மிளகாயுமே எங்கள் அம்மா சொல்லி தான் நான் இவ்வளோ சேர்க்குறேன். ஏன்னா குழம்புல இந்த பச்சை மிளகா டேஸ்ட் ரெண்டாவது நாள் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இட்லி கூட பழைய சாதத்து கூட அந்த மிளகா மட்டுமே கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சைடு அடுப்பில் குழம்பு தாளிக்க ஒரு இருப்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சிடலாம். இந்த பக்கம் சாதம் வச்சிடலாம். சில பேர் வந்து உலைய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி போடுவாங்க. நான் அப்படி கிடையாது. அரிசி, உப்பு, தண்ணி எல்லாம் ஒன்றா கலந்து சாதம் வச்சு விட்ருவேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், நறுக்கின பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது கூட கல் உப்பு. மீன் குழம்புக்கு எப்போயுமே கல் உப்பு சேர்த்து குழம்பு ரெடி பண்ணுங்கள், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா மைய கொலைய வேகணும். இப்போ தக்காளி நல்லா வேகட்டும். அந்த பக்கம் சாதம் பொங்கிருச்சு. அந்த பொங்கும்போது ஃபஸ்ட்டு நுரைய எப்போவுமே நான் வெளில எடுத்துருவேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு 3 மினிட்ஸில் சாதம் வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு கொதிக்க வச்சுருவோம். இப்போ நல்லா புளி கரைச்சிட்டு அது கூட வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகா பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, உப்பு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இந்த தாளிப்பு கூட சேர்த்து குழம்பு கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அந்த பக்கம் சாதம் வெந்திருக்கும். சாதத்தை வடித்து விட்டுறலாம். எப்போயுமே சாதம் வந்து ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறத விட வடித்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வடிக்கும் போது எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச் எல்லாம் அந்த வடி தண்ணி கூடயே போயிடும். ஸோ அதனால் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் வந்து உடம்புல ஆட் ஆகாது. அதனால் சாதம் வடித்தே சாப்பிடுங்க. இப்போ வந்து மீன் வறுவல் வந்து ரெடி பண்ணிடலாம். தோசைக்கல்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட இந்த மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை எடுத்து வச்சு லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட வந்து மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளஷியான மீன், நல்லா ஆயிலியாகவும் இருந்துச்சு. சில மீன்கள் வந்து ஒரு மட்டி ஸ்மெல் வரும், ஒரு மாதிரி மண் வாடை மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இங்கே இந்த மீனில் இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த பாறை மீன் டைப்பே எனக்கு பிடிக்காது. பட் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ மீன்களை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு மட்டும் மூடி போட்டு வேக விட்டுடலாம். அப்போ தான் வந்து உப்பு மசாலாஸ்லாம் வந்து அந்த மீனில் வந்து நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் குக்கிங்கில் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துடலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா மசாலாஸ்லாம் மீனில் இறங்கி எல்லோயிஷாக மாறி இந்த மாதிரி அரை பதத்தில் வெந்திருக்கு. இதுக்கப்புறமா ஓப்பன் குக்கிங்கில் லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அடுத்து மீன் வறுவல். மீன் வறுவல் சிலர் வந்து கருவேப்பிலை கொத்து வச்சு அது மேலே மீன் வச்சு பொரிப்பாங்க. நான் எப்பயுமே வந்து மீன் வறுவல் இறக்க போகிற டைமில் ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி கருவேப்பிலை உருவி அதில் சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மீன் எடுப்பேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே கறி லீவ்ஸ் வைக்கிறனால கொஞ்சம் கரிஞ்ச வாடை மாதிரி வரும், அது நல்லா இருக்காது. அதனால் இறக்க போகிற டைமில் இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃபிஷ் ஃப்ரை எடுத்தோம்னா நல்லா கமகமன்னு இருக்கும். அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவலும் ரெடி. சமையல் வேலைகள் முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்ருவோம்.
இப்போ நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலையை ஆரம்பித்தாச்சு. மாவு அரைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு. இப்போது கிரைண்டரில் அரிசி போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். சிலர் வந்து உளுந்து ஃபஸ்ட்டு அரைப்பாங்க, சிலர் வந்து அரிசி உளுந்து ரெண்டையுமே ஒன்றா அரைப்பாங்க. நம்ம வந்து தனித்தனியாக தானே ஊற வச்சோம், அதனால் அரிசியை ஃபஸ்ட்டே அரைச்சிடுறது. உளுந்து ஏன் அரைக்கிறது இல்லை அப்படின்னா, உளுந்து வந்து நம்ம சின்ன பாத்திரத்தில் தான் ஊற வச்சுருப்போம். உளுந்து அரைச்சி நல்லா பொங்கி வரும்போது மாவு அதிகமாயிரும். அப்போ நம்ம வந்து அந்த சின்ன கிண்ணத்தில் வந்து எடுத்து வைக்க முடியாது. அது ஒரு தனியாக ஒரு பாத்திரம் தேடணும், அப்புறம் அதை விளக்கணும். அது ஐயோ அது வந்து பெரிய வேலையாக தெரிறதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, அரிசியை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அந்த மாவை அள்ளி ஊற வச்சு அந்த பாத்திரத்துலேயே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உளுந்தையும் அரைச்சி இது கூட சேர்த்து மாவு கரைச்சி இந்த பாத்திரத்துலேயே வச்சுருவேன். இப்போ விளக்குறது வந்து அது அந்த சிங்கிள் உளுந்து ஊற வச்சோம் இல்லையா, அந்த பாத்திரம் மட்டும் விளக்குனா போதும். எப்படி பாத்திரமா இருந்தாலும் நம்ம விளக்கிடுவோம். இருந்தாலும் அந்த சண்டே மத்தியான டைமு லஞ்சு சமைச்சு நல்லா சாப்பிட்டுவிட்டு தூங்கி எந்திரிக்கணும். அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கும். அந்த ஒரு சண்டே ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுட்டு கிரைண்டருக்கெல்லாம் கழுவி பாத்திரத்தையும் விளக்குறதுனா கொஞ்சம் ரிஸ்கியான வேலையாக தெரியும். ஸோ அந்த மாதிரி பாத்திரம் விளக்குற வேலையை ரிஸ்க்கை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ வந்து மாவை நல்லா கரைச்சிட்டு சைடில் லைட்டாக மாவு தெளிச்சிருக்கும், அதையும் நல்லா தண்ணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு புளிக்கிறதுக்கு தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுருவோம். இப்போ கிரைண்டரு இது கல் இதுக்கெல்லாம் கழுவிடணும், இல்லைன்னா அப்போ விட்டுட்டோம்னா காஞ்சி போயிடும், அது சரிப்பட்டு வராது. இப்போ கிரைண்டர் இதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, பாத்திரத்தையும் விளக்கியாச்சு.
அவ்வளோதான், எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ போய் நிம்மதியாக தூங்கலாம் 5 மணி வரைக்கும். அப்போ தான் அடுத்த நாள் ஒர்க்குக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆக முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.